உத்தரப்பிரதேசில் பார்த்துருப்பீங்க, வீடியோவில் வருது. புக்கை பார்த்து கோனார் தமிழ் உரை மாதிரி ஆன்சர் புக்கு கையில் கொடுத்துட்றான். எல்லா ரூம்லேயும் உட்காந்து யார் லா ஸ்டூடெண்ட்டு என்னப்பா இது, எந்த எந்த எக்ஸாம் இதா இபி
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.
ஆ பெரிய ஆ பெரிய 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 அவன் புத்தகத்தை கொடுத்து அதை பார்த்து எழுதுறதுக்கே அவனுக்கு தெரியல எதுக்கு ஆன்சர். ஏபிசிடி தெரியாமல் எழுதிட்டு இருக்கவனா இருக்கா இன்னும். அதாவது இது ஒரு கேலி கூத்தா இருக்கு. நம்ம அங்கே நம்ம கம்பேர் பண்ணும் பட்சத்தில் தமிழ்நாடு உயர்நீதிமன்றம், ஹைகோர்ட் ஆஃப் Chennai, மெட்ராஸ், அதாவது உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய பயங்கரமான அறிஞர் பெருமக்கள் அதிகமாக உள்ள வழக்கறிஞர்கள், ரொம்பவும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அதுக்கு வார்த்தைகளே இல்லை. ரொம்ப ரொம்ப ஒரு டேலண்டடான அதிகபட்ச திறமை மிக்கவர்களாக இருக்காங்க. நான் எவ்வளவுதான் புரிஞ்சுக்கிற சக்தி இருந்துட்டாலும் கூட நான் பல வழக்குகளை பார்ப்பேன். அவங்க வாதாடுற விதம், அந்த அந்த நா வன்மை, லா வன்மை, அதெல்லாம் பார்த்து I hats off to all lawyers of here Tamil Nadu. அதுக்காக ஏன்னா நம்ம அதை பேணி காக்க வேண்டியது இருக்கு. ஒன்று இந்த இந்த சந்தேகங்களாக இதை சொல்கிறேன் எல்லாரும். இதில் எனக்கு என்னென்னா, இன்னொன்று எதிரான கருத்து இல்லை இது. ஒருத்தர் இப்போ நம்ம தமிழில் வாதாடுறோம், நாளைக்கு ஆக போகுது. அங்கே யாராவது கோல்ச்சா குண்டாச்சா யாராவது ஒருத்தர் உட்காந்துருப்பான், கொரோனா சுரானான்னு நீதிபதியா, அவங்க தமிழ் புரியணும். நம்ம வாதாடுறவங்களுக்கு தெரியும், இவங்க வாதாடுறவங்களுக்கு தெரியும். ஆ ஹிந்திக்காரனா இருந்துட்டா ஒன்றுமே புரியாது, நம்ம வாதி பிரதி எல்லாமே புரியாமல் ஆர்டரை வந்து எகென்ஸ்டாக போட்டு விட்டோன்னா உள்ளதும் போச்சுடா உள்ளக்கண்ணான்னு ஆகிடும். இது ஒரு சந்தேகங்களில் ஒன்று. அது அவங்க அது ஆங்கிலப்படுத்தி கேட்டு பண்ணுறதுக்குள்ள நான் அந்த விஷயத்துக்கும் வரலை. அதெல்லாம் எளிமையாக பாராளுமன்றத்தை மொழிபெயர்க்கிற மாதிரி மொழிபெயர்த்துட்டு போயிடுவாங்கன்னு வைங்க. ஆனால் இந்த வழக்காடு மன்றத்தில் ஆங்கிலமும் இருக்கணும். அது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். அதே நேரத்தில் இவங்க உயிர்களெல்லாம் சாதாரண மனிதர்கள் அல்ல, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கோடி பேருக்கு சமமானவர்கள், நமக்காக போராடுறாங்க. Hats off to every lawyers here. இப்போ இப்போ நேற்று கூட சொன்னாருங்கல்ல நமது பிரதமர், பாரத பிரதமர் அவர்கள், மோடி எங்கள் குடும்பம் சத்தமாக சொன்னாங்க. எல்லாமே தாளிகையாளர்கள் குறிப்பெடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அவர் எங்கள் குடும்பம்தான். உரியவர்கள் ஒரே ஒரு தொலைபேசி பண்ணி போட்டுட்டா தமிழ் வேக வேகமாக முடித்து இந்த பிரச்சனையை முடித்து ஓகேப்பா நாளையிலேருந்து தமிழிலும் வாதாடலாம். இதானே நம்ம கேட்குறது, இதானே கேட்குறது.
இவரால் ஒன்றும் நம்ம சிஎம்னால பண்ண முடியாதுன்னு இல்லை. அவங்க தான் ரெண்டாயிரத்தி ஏழுலேயே அனுப்பிச்சிட்டாங்களோ, ரெண்டாயிரத்தி ஆறுலேயே இதெல்லாம் பாஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ மாநில முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன், உடனடியாக இன்னைக்கு நீங்கள் இங்கேயே வரலாம் அல்லது கண்டிப்பாக வரலாம், வந்து சொல்லிட்டு நாளைக்கே அதை பாஸ் பண்ணி அனுப்புங்க. மோடி கண்டிப்பாக, ஏன்னா தமிழ் ரத்தத்தில் ஊறினதுன்னு சொல்கிறாங்க, தமிழ்நாட்டோட ரொம்ப பந்தம்னு சொல்கிறாங்க. நாளைக்கு நாங்கள் தேர்தல் ரீதியாக பல தலைவர்களை பார்க்க இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்க்க இருக்கலாம். இது இதுக்கு மேலெல்லாம் இந்த வேகாத வெயிலில் வெயில் காலத்தில் பச்சை தண்ணி குடிக்காமல். அப்புறம் இன்னொன்று ஐயா, இப்போ நான் போயிட்டு வந்தேன் ஒப்பனை இறக்கி, உள்ளே கிட்டே நெருங்க முடியல. காவல்துறை யாருங்க இன்சார்ஜுங்க, ராஜ ராஜரத்ன ஸ்டேடியம் ஒரு ரெண்டு வண்டி அதிகமாக போடுங்க ஐயா, பெண்கள்லாம் குழந்தைகள் அதிகமாக இருக்காங்க, தயவு செய்து அந்த ஒப்பனை அறையில் இன்னும் ஒரு ரெண்டு வண்டி அங்கே நிப்பாட்டுங்க, தண்ணி வசதி நல்லா பண்ணி கொடுங்க. ஏன்னா நாங்கள் நடிகர்கள்லாம் முன்னாடி உண்ணாவிரதம் இருப்போம். வள்ளுவர் கோட்டை தாண்ட நாலு ஏசி வண்டி வந்து நிற்கும். அப்புறம் எங்களுக்கே அந்த வசதி பண்ணி தரையில் உரிமைக்காக போராடுறவங்களுக்கு இப்போ இந்த காலத்தில் பண்ணக்கூடாதா? உடனே பண்ணுங்க. தன்னார்வலர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க, கூப்பிடுங்க, அவங்க பண்ணி தராட்டி நம்ம வண்டியை போடுவோம். ஏப்பா நமக்கு யாரும் பணக்காரங்களே இல்லையா தெரிஞ்சவங்க? ரொம்ப கொடுமையாக இருக்கு ஐயா. நியாயத்துக்காக போராடுறாங்க, நல்ல விஷயம். என்னன்னா இந்த பீகார், ராஜஸ்தான் எங்கெங்க இருக்கு, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் எல்லாம் அங்கே உள்ள ஜட்ஜுங்களுக்கே சரியா இங்கிலீஷ் தெரியாது. அதாவது அந்த விதத்தில் நம்ம பெருமையாக நினைக்கணும். அதுக்கு சொல்லலை, ஸ்காலர்ஸ் ரொம்ப ரொம்ப ஜென்யூனான பயங்கரமான ஹைஜீனிக்கான ஒரு, அதுக்கு என்ன சொல்றது எனக்கு, அதாவது நம்ம என்ன வேணாலும் இங்கிலீஷ் பேசிடலாம், அந்த சட்ட சொற்கள்லாம் இருக்கு பாருங்க, அடிச்சு விடுவாங்க பாருங்க, நமக்கு ஒண்ணுமே புரியாது. ஏதோ திருவிழாவில் காணாம போன மாதிரி அங்க நம்ம வழக்கறிஞர்கள் வாதாடையில் பல ஜட்ஜுங்க, அந்த வேற ஸ்டேட்டுக்கார ஜட்ஜுங்கெல்லாம் பேன்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அது காரணம் வந்து அவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அதுல அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால தமிழில் கண்டிப்பா அதை முன்னுதாரணமாக காட்டணும்னு அவசியமே இல்லை. நீங்க எதுவும் வழக்கு போட வேண்டிய அவசியமே இல்லை. டெல்லியிலேயே அந்த முடிவு தான் எடுத்தாங்க. உடனடியாக மாநில அரசு முதல்வர் அவர்கள் கோரிக்கை வச்சு அதை மறுபடியும் ஒரு பாஸ் பண்ணி அனுப்புங்க. ஆமாம், ஜனாதிபதி என்ன அவர் மோடி உடனே சைன் பண்ணி அம்மா நம்ம போடுமான்னு ஃபோன் பண்ண அவர் ஆஃபீஸிலேருந்து உடனே போட்டு அனுப்ப போகிறாங்க. இதெல்லாம் ஒரு போராட்டத்துக்கான விஷயமாவே நான் தெரியல. ஏன்னா இப்போ தான் நாங்கள்லாம் என்ன இவர் எப்பா நம்ம கௌதமன் வந்திருக்காப்புல தமிழ் பேர் குண்டக்கா முண்டக்கா கடக்கா முடக்கான்னு ஏதாவது சொல்லி வைக்காதப்பா, ரெண்டு மூணு நாளில் வாங்கி தாரோம், இவங்களை இங்கேருந்து அழகாக பத்திரமா ஏசி வண்டியில் அவங்கவுங்க வீட்டுக்கு கூட்டு போகணும், சரியா? இது ஒரு பெரிய பிரச்சனை. ஏன் தமிழ்நாட்டில் தமிழ் வாதாடுறதுல இதில் என்ன பிரச்சனை இருக்குது?
ஆங்கிலமும் வாதாடுறவங்க வாதாடிக்கிட்டோம், தமிழ் தாய்மொழியில் வாதாடுறவங்க வாதிக்கிட்டோம். இதுக்கெல்லாமா இந்த ஐயாயிரம் ஆண்டு பழமை தொன்மையான தமிழன், இவ்வுலகத்தவே படைச்சவன், அகண்ட பாரதத்தின் முதல் குடிமகன், இவ்வளவு பெரிய தொன்மையான நாம வந்து இந்த விஷயத்துக்கு இவ்வளவு போராடிட்டு இருக்கிறது, மைக்கு போட்டுட்டு இருக்கிறது. அப்பா தயவு செஞ்சு நீங்க சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருக்கும் தோழர்களே, நான் ஒரு சாதாரணமான கூலிக்காரன் நடிகை, உங்க உயிர் ரொம்ப முக்கியம். நீங்க உடம்ப நல்லா பார்த்துக்குங்க, பக்கத்தில் இருக்கவங்க நல்லா வசதி பண்ணி கொடுங்க. திரும்ப திரும்ப இதைத்தான் சொல்லுகிறேன். அரசியல் இயக்கங்களாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, இந்த தாளிகையாளர்கள் தயவு செஞ்சு உடனடியாக கொண்டு போங்க, மோடியின் காதுகளுக்கு கொண்டு போங்க, Annamalai க்கு கொண்டு போங்கப்பா. என் மக்கள் என் தேசம்ங்கிறாங்கப்பா, உடனே கொண்டு போப்பா. அப்புறம் யார் எல் முருகன் இருக்காருப்பா, நம்ம ஆள்பா, நல்ல மனுஷன்ப்பா, அவருக்கு உடனே சொல்லுங்க. நம்ம அதாவது இதுல கட்சி கட்சியெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஆட்சியில் அவங்க தானே இருக்காங்க, டெல்லியில யார் இருக்கா? ஒரு ஃபேக்ஸ் அனுப்பிச்சாவே ஆட்டோமேட்டிக்கா ஓகேப்பா நீ கேட்குற நியாயம் தானே, ஓகே போடு கையெழுத்தேன்னு மோதி போட வைக்கணும்ல. அப்புறம் உண்ணாவிரதம் வந்து எதுக்கு நம்ம சாரி இந்த பயணம்லாம் போய்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் என்ன பிரயோஜனம்? எவ்வளோ நாள் கடந்துருச்சு. ஓகே, நம்ம இனிமேல் உயர் நீதிமன்றத்தில் நல்ல தமிழ் கேட்கலாம். பாவேந்தன் ஐயா பெருஞ்சித்திரனார் அவர்கள் எவ்வளோ ஆயுசு முழுக்க போராடிட்டு போயிட்டாங்க. நிச்சயமான இது நிறைய பேர் இருக்கீங்க, தூங்கிட்டு நல்லா உறங்குங்க. ஆனால் சாப்பிட முடியாது, தண்ணி கூட குடிக்கிறது இல்லையா? தண்ணி குடிக்கலாமா? நன்றி நன்றி. இதில் அதிகமாக நம்ம போராட்டம்னு இந்த அளவுக்கு கொண்டு வர்றதே தவறான விஷயங்கள், காவல்துறை புரிஞ்சுக்கணும். நான் நினச்சேன் ராஜரத்னம் ஸ்டேடியம்னு உள்ள நல்லா பெருசாக பெட்டெல்லாம் போட்டு பெரிய ஏசி போட்டு நம்ம கலைஞர் ஐயாலாம் போகிற இது பண்ணாங்கல்ல, ரெண்டு பக்கம் ஏசிலாம் வச்சுக்கிட்டு கூலர்லாம் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தேன். கடைசி பார்த்தா ரோட்டோரத்தில் போட்டு விட்டாங்க. அது ஒரு நாள் இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். எனக்கு ஒரு மணி நேரமே நம்ம உன் பாத்ரூம் போகாமல் இருக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவங்க எப்படி இப்படி படுத்திருக்காங்க இந்த வெயிலன்னு தெரியல. அப்போ அந்த கூலர் கீலர் கொண்டு வாங்க, ரெண்டு மூணு வண்டியை வைங்க, ரெண்டு மூணு நாள் இந்த பிரச்சனையை முடிங்க. முதல்வருக்கு தாழ்மையாக கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
S A College of Arts and Science. For admissions, visit w w w dot s a c e s dot a c dot in.